சக்திவேல், பாஜக தீப்பழூர் தாப்பழூர் ஒன்றிய தலைவர், பானாமதி விவசாய மையம் ஓனரும் திரு அண்ணன் சக்திவேல் அவர்கள் எதிர்நீச்சல் கபடி கிளப்புக்கு நன்கொடை வழங்கி சிறப்பு செய்கின்றார். அவர்களுக்கு இந்த எதிர்நீச்சல் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் வழங்கி எதிர்நீச்சல் கபடி கிளப்புக்கு ரூபாய் ஐயாயிரம் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவ சிறப்பிக்கின்றார். அன்னார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மீண்டும் ஒரு முறை மனதார நெஞ்சார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகை புரிந்த அத்தனை பாஜக ஒன்றிய மாவட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவருக்குமே மீண்டும் ஒருமுறை இந்த எதிர்நீச்சல் கிளப் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உள்ளவங்க, நீங்க உள்ளவங்க சார்.
அக்கா சொல்ல அன்புனா
கணபதி மளிகை ஸ்டோர் திரு கணபதி அவர்கள் விழா குழுவை பாராட்டி ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கின்றார். இறங்கடா.
போட்டோலாம் இல்லை, வீடியோ தான், வீடியோ தான். போட்டோலாம் எதுவும் கிடையாது. ஃபுல்லாக வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு அப்படியே.
இந்த விழா குழுவை பாராட்டி திரு சக்திவேல் பானாமதி விவசாய மைய தலைவரும் பாஜக தாப்பழூர் ஒன்றிய தலைவரும் திரு கோடகுடி கார்த்தி அவர்களும் ரூபாய் ஐயாயிரம் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த விழாக்குழு சார்பாக மனதார பாராட்டுகிறோம்.
அடுத்ததா இந்த அடிக்காக நல்லதொரு வெற்றியை கொடுத்த எதிர்நீச்சல்
திரு லதா லதா ஆட்டோ ஸ்பேர்ஸ் மணிகண்டன் அவர்கள் ரூபாய் ஆயிரம் ஏற்கனவே உதவி செஞ்சிருக்காங்க. இப்ப திரும்பவும் இந்த விளையாட்டை பார்த்துட்டு பிள்ளைங்களுக்காக ரூபாய் ஆயிரம் உதவி செஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
லைவ் உள்ள ரெக்கார்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. போயா என்ன பண்ணாலும் நான் மூணு நாளாக அவர்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். அவர் ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்ணால் அவ்வளோ முளைக்கிறாரு. என்ன பண்ணுறது? ஓகே. ஆ நான் ஐயாயிரம் செலவு பண்ணியிருக்கேண்ணே. மூணாயிரம் கேமரா ரெண்ட் அங்கே பசங்க அங்கே பசங்க இருக்கிறாங்க. நான் அங்கே அந்த லேப்டாப்புக்கு காசு தரணும். இந்த நெட் ஆஃப் பண்ணி விட்டியா? நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம்? இவர் தருவாரா என்னன்னு எதிர்பார்த்தா பண்ணுறோம். படித்து படித்து சொல்கிறான் அண்ணா. கூட்டம் போட்டிருக்க பேரி உட்காந்தா என்ன ஆகுது? உக்காந்துரும் உக்காந்துரும் உக்காந்துரும்.